கட்டாய காதல் செய்யுமாறு லிசியா என்ற பெண் வற்புறுத்த சாமுவேல் என்ற இளைஞர் மறுக்கவே முடிவில் ரூபாய் 7.5 லட்சம் தருமாறு சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் காவல் நிலைய பெண் ஆய்வாளர் அராஜகம். இந்த புகார் குறித்து சர்வதேச குற்ற எதிர்ப்பு சங்கத்திற்கான சமூக நீதி, இந்திய சிவில் மற்றும் மனித உரிமைகள் கவுன்சில் நிறுவனர் சாம் வீரன், தேசிய தலைவர் பிரமினா எஸ் குமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் ஷாம் வீரன் தெரிவித்ததாவது: சென்னையை அடுத்த சேலையூர் ஜோயல் கார்டன்ஸ் பகுதியைச் சேர்ந்தவர் சாமுவேல். 25 வயதான இவர் அவரது தாயார், இளைய சகோதரர் என குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சாமுவேல் சேலையூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த போது சக பணியாளரான ராயப்பேட்டையை சேர்ந்த லிசியா பகவன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் இளம்பெண் லிசியா குடும்ப சூழல் காரணமாக அடிக்கடி சாமுவேலிடம் பணம் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தன்னை காதலிக்குமாறு அந்த பெண் வற்புறுத்திய நிலையில் சாமுவேல் மறுத்துள்ளார். இதனையடுத்து இருவரும் தியேட்டருக்கு சென்றபோது ஒன்றாக எடுத்த புகைப்படங்களை காட்டி தன்னை சாமுவேல் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரவுடிகள் மூலமாக தன்னை மிரட்டி ரூபாய் 15 லட்சம் வரை பணம்கேட்டதாகவும் இதற்கு போலீசாரும் உடந்தையாக இருப்பதாகவும் சாமுவேல் புகார் அளித்துள்ளார். இவருடைய புகாருக்கு CSR எதுவும் பதிவு செய்யாமல் லிசியா கொடுத்த புகாரை உடனே கையில் எடுத்து விசாரணைக்கு என்ற பெயரில் அவரது குடும்பத்தை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகின்றனர். லிசியாவின் வசிப்பிடம் ராயப்பேட்டை என்கின்ற போது ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரை அளிக்காமல் சம்பந்தமே இல்லாத சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரை அளித்திருக்கிறார். இந்த சதியில் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு இருக்கிறது என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. லிசியா வேறொரு காவல் நிலைய ஆய்வாளர் உதவியோடு இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். சேலையூர் உதவி ஆணையர் ஒரு வாரத்திற்கு முன்பு சாமுவேலை மிரட்டி நாளை காலை லிசியாவை திருமணம் செய்யவில்லை என்றால் சிறையில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டியதுடன் என்கவுண்டர் செய்து விடுவேன் என்றும் மிரட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாது அவரது தாயாரையும் சகோதரரையும் கேவலமாக பேசியிருக்கிறார்.
இது ஒருபுறம் இருக்க, லிசியாவின் தாய் மற்றும் உறவினர்கள் சாமுவேல் வீட்டிற்கு சென்று அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பார்க்க கெட்ட வார்த்தை பேசி தகராறு செய்திருக்கிறார்கள். சாமுவேல் உடனே அவசர எண் 100க்கு தகவல் தெரிவித்து போலீஸ் அங்கு வருவதற்குள் அங்கிருந்து தகராறு செய்தவர்கள் ஓட்டம் பிடித்திருக்கின்றனர். சிட்லப்பாக்கம் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயலட்சுமி விசாரணை என்ற பெயரில் சாமுவேல் அவரது தாயார் சகோதரரையும் கடுமையாக தாக்கியும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறார். சாமுவேலுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று விபத்து ஏற்பட்டு கையில் காயத்திற்கு கட்டு போட்ட நிலையில் ஆய்வாளர் ஜெயலட்சுமி, உதவி ஆணையர் ஆகியோர் கையை பிடித்து கட்டை பிரித்து கையை முறுக்கி துன்புறுத்தி இருக்கின்றனர். இது தொடர்பாக துணை ஆணையரிடம் இந்த புகார் குறித்து மனு அளிக்க சென்றபோது துணை ஆணையர் அலுவலகத்தில் ஆணையாளரின் உதவியாளரான ஆய்வாளர் புகழேந்தி துணை ஆணையரை சந்திக்க விடாமல் மீண்டும் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கே உங்கள் மனு திருப்பி அனுப்பியிருக்கிறது என்று கூறி எங்களை அலைக்கழிக்க விட்டார்.
வாய்க்கும் கொடுக்கல. அவ்வளோ தூரம் கேட்குறேன் சார், ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ண டைம் கொடுங்க. ஆனால் அவர் நீ பேசவே கூடாது, நான் பேசுகிறேன் நீ கேட்கணும், தலையை மட்டும் ஆட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்னை பேச 2 நிமிஷம் டைம் கொடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்னா அவர் விடவே இல்லை. அதை பேசுறது நீ பேசுறது தப்புன்னு உடனே அடிக்க ஆரம்பிச்சு என்னை கை இது மாதிரி கட்டு போட்டிருக்க, ரொம்ப வந்துட்டு ஷோ காட்ட வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து கட்டெல்லாம் அவுத்து உள்ள கையெல்லாம் முறுக்கி என்னை தள்ளி விட்டு ரொம்ப பெயின் இதுவாகிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவும் உள்ளே கூப்பிட்டு அம்மாவே ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி கடைசியிலேருந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உள்ளே பேசிகிட்டு இருந்தோம் ஏசி ரூமுக்குள்ளே. வெளியில் வர வரைக்கும் என்கவுண்டர் கதையை பற்றி சொல்லி நான் உன்னையும் என்கவுண்டரில் போட்டுருவேன், அதுதான் என்னை வந்து அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் நீ வந்துட்டு நீ இப்போ கூட உன்னை ரிமாண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுவேன் அதுதான் சொல்லிட்டு இருந்தார். கேஸ் லேட்டாக எதுவுமே அவர் பேசவே இல்லை கடைசி வரைக்கும்.
தொடர்ந்து பணம் கேட்டு தான் மிரட்டுறாங்க உங்களை.
ஆமாம்,
எவ்வளோ கேட்குறாங்க?
முன்னாடி 15 லட்சத்தில் ஆரம்பிச்சது, அப்புறம் 7.5 லட்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் அப்படி எக்ஸ்ட்ரா 7.5 லட்சத்தில் வந்து நிறுத்தினாங்க கடைசியாக.
கேட்கறது யார், பொண்ணா போலீஸா?
அந்த பொண்ணு டேரெக்டாக வந்து கேட்கல, போலீஸ் மூலியமாக வச்சு தான் கேட்டாங்க.
யார் போலீஸ்? யார் கேட்குறாங்க?
போலீஸில் வந்து முன்னாடி இருந்த ஜெயலட்சுமின்ற இன்ஸ்பெக்டர் உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க டேரெக்டாகவே கேட்டாங்க. அவங்க ரெக்கார்டிங்கும் இருக்குது. அதே மாதிரி அவங்களோட லாயரும் வந்து பேசி அவங்க லாயர் டேரெக்டாக வந்து எங்ககிட்ட கேட்டாங்க.
இப்போ இது வரைக்கும் 7 லேக்ஸ் கேட்குறாங்க.
ஆமாம், முன்னாடி கேட்டாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் மாறினதுக்கப்புறம் அந்த காசு டேரெக்டாக கேட்காம நீ கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ண அவங்க என்ன தாட்னா கல்யாணம் பண்ணிவிட்டு பெருசாக ஏதாவது இது பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ கல்யாணம் பண்ணி ஆகணும், இல்லைனா எஃப்ஐஆர் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க.
உங்களோட ஆதரவு அவங்ககிட்ட ஏதாவது இருக்கா? பொண்ணு கூட அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
எந்த அடிப்படையில் பணம்
அதான் எனக்குமே புரியல. ஏன்னா எந்த அடிப்படையுமே அவங்க நடக்கவும் இல்லை, எதுவுமே நடந்த மாதிரி அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க போலீஸும் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணவும் சான்ஸ் கொடுக்காம அவங்க சொல்கிற அவ்வளோ தூரம் எப்படி நடக்காமல் இருக்கும்னு அவங்க அதையே சொல்லிட்டு இருக்காங்க. நான் பேசுறது கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, யாருமே ஒத்துழைக்க மாட்றாங்க.
பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் லிசியா என்கிற பெண்மணி பல ஆண்களை ஏமாற்றி லவ் பண்றேன்னு சொல்லி லவ் டிராப்ல உழ வச்சு அவர்கள் மீது போலீஸ்ல வச்சு தனக்கு உதவியாக போலீஸ்ல இருக்கிற ஒரு ஆய்வாளர் மோகன்தாஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி நபர்களை மிரட்டி காவல் நிலையத்தில் வைத்து மிரட்டி 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி பேரம் பேசி காசு பிடுங்கிறது. அது மாதிரி இந்த ஒரு நபர்கிட்ட ஆல்ரெடி 5 லட்சம் பிடுங்கிட்டாங்க ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல. அடுத்தது இவர்கிட்ட மிரட்டி காசை பிடுங்குறாங்க. இத்தனைக்கும் இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்புகள் கிடையாது. ஒரே கம்பெனியில வேலை பார்த்தாங்களே தவிர எந்த தொடர்புகளும் கிடையாது. ஆனால் இதற்காக பேரம் பேசியதில் இன்ஸ்பெக்டர் ஜெயலட்சுமி 7.5 லட்சத்துக்கு பேரம் பேசியிருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டிங் நான் கொடுக்கிறேன். அதே போல இவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேலையூர் ஏசி கிறிஸ்டியன் ஜெயசிலி அவர்கள் இவர் கை உடைஞ்சிருக்கு, இருந்தாலும் கட்டை அவுக்க சொல்லி கையை முறுக்கி கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி அவருடைய தாயாரையும் அசிங்கமான வார்த்தைகள்ல பேசி சித்திரவதை செய்திருக்கார். என்கவுண்டர் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கார். மெயினா எதுக்குன்னா 10 மணிக்கு அடுத்த நாள் காலையில தாலி கட்டலன்னா உன்னை கொன்னு போடுவேன்னு சொல்லி, இல்ல எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தையே நாசி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது ரிலேட்டடாகவும் கமிஷனரை சந்தித்தோம். தாம்பரம் கமிஷனர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிசியை பார்க்க சொன்னாரு. பள்ளிக்கரணை டிசியை பார்க்க போனப்ப அவரை சந்திக்க விடாமல் தடுத்த டிசியுடைய அட்மின் எஸ்ஐ திரு புகழேந்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி நான் ஏசி கிட்டே அனுப்பிச்சிட்டேன், WPSK போங்க, ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிட்லப்பாக்கத்துக்கும் போங்கன்னு சொல்லி எங்களை டைவர்ட் பண்ணி அலக்கழிச்சு இந்த பையனை இப்ப வரைக்கும் இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் போலீஸ் காவல்துறையில் வைத்து மிரட்டி பணம் மட்டுமே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்தா கேஸ் போடாம க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க. கமிஷனர் கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ணிருக்காரு, அதுக்கு ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைல் பண்ணல. ஆனால் சம்பந்தமே இல்லாம ராயப்பேட்டாவில் இருக்கும் பெண் சிட்லப்பாக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கையில வச்சுக்கிட்டு காசு பார்க்கும் எண்ணத்தோடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை தொழிலாக செய்யும் இந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கையும், அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை 3 தடவை கொலை முயற்சி செய்திருக்காங்க, பூந்து அசால்ட் பண்ணிருக்காங்க, வீட்டுல 2 வாட்டி, ஆபீஸ்ல ஒரு வாட்டி. அதற்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 100 கால் பண்ணியும்.
கால் ரெக்கார்ட்ஸ், நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனாலும் செய்யாமல் இந்த பையனிடம் பணத்தை மட்டுமே பறிக்கும் எண்ணத்தோடு காவல்துறை அதிகாரிகளும் அந்த பெண்ணும் அவளுடைய தாயாரும் அவள் கூட இருக்கும் ரவுடி கும்பலும் ராயப்பேட்டாவை சேர்ந்த சில ரவுடிகளை வைத்துக் கொண்டு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கும் அந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும்.
நாலாபுரமும் காவல்துறை அதிகாரிகள் லிசியாவின் தாயார், அவருடைய உறவினர், நண்பர்கள் என்ற போர்வையில் ரவுடிகளை வைத்து மிரட்டியும் தாக்கியும் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கின்றனர். லிசியா அதே காலகட்டத்தில் உடன் பணிபுரிந்த பாலகுமாருடன் 6 மாதங்கள் லிவிங் டுகெதர் என்று ஒன்றாக வாழ்ந்திருக்கின்றனர். பிறகு இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் சமரசம் ஏற்பட்டு பாலகுமார் என்பவரிடம் ரூபாய் 5 லட்சம் இழப்பீடு பெற்றிருக்கிறார். இப்போது அவர் சென்னையை விட்டு சென்று விட்டார். பிறகுதான் சாமுவேலுக்கு அதே பாணியில் டார்ச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவரோ லிசியாவிடம் தனிமையாகவோ உடலுறவிலோ இருந்ததில்லை. அவசியம் ஏற்பட்டால் மருத்துவ பரிசோதனைக்கு தயாராக இருக்கிறார். இவர் அப்பாவியாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு இவரை பேரம் பேசி மிரட்டுகின்றனர். ஆகவே இவர் மீது வீணாக பழி சுமத்திய லிசியா, அவரது தாயார், இவர்களின் சதி செயலுக்கு உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகள், நண்பர்கள் போர்வையில் இருக்கும் ரவுடிகள் ஆகியோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் அளவிற்கு இந்த செய்தி அனைவரையும் சென்றடைய வேண்டும்.